தமிழகத்தில் மறுபடியும் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுக்கப்படுமா அப்படின்னு பலரும் நிறைய கேள்விகள் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நம்ம சொல்கிறோம். ஏன்னா விடுமுறை கொடுக்கறதுக்கான மிக முக்கிய காரணம் மழையினால தான். நீங்கள் பாதுகாப்பாக வீட்டில் இருக்கணும், வெளியே வரக்கூடாது அப்படிங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் பள்ளி மற்றும் கல்லூரிகள் விடுமுறை கொடுக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட மழை பொழிவு நாளைய தினங்களிலும் நாளை மறுநாளிலும் இருக்குமா அப்படிங்கிறத குறித்து மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். ஏன்னா விடுமுறைக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் மழை தாங்க. மழை இல்லை அப்படின்னா அது விடுமுறையே கிடையாது நமக்கு. ஆகவே இந்த மழை பொழிவு இன்னும் எத்தனை மாவட்டங்கள்ல ரொம்ப தீவிரமாக இருக்கும், எத்தனை மாவட்டங்கள்ல விடுமுறைக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் இந்த வானிலை அறிக்கையில கேட்டு பயன்பெறுங்க. நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க. கொஞ்சம் பேர் தான் நீங்க லைக் பண்றீங்க. ஏற்கனவே நேற்றைக்கு நிறைய பேர் விடுமுறை கேட்டிருந்தீங்க. சென்னை, திருவள்ளூர், அதே மாதிரி செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர் போன்ற நிறைய மாவட்டத்திலிருந்து விடுமுறை கேட்டிருந்தீங்க. ஏற்கனவே பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு ஒரு சில மாவட்டங்களில் விடுமுறை கொடுக்கப்பட்டது. அதனால மறக்காம நீங்க எல்லாருமே லைக் பட்டனை கிளிக் பண்ணணும். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணணும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்த மழை எப்போ இருக்கு, அடுத்த பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறைக்கான வாய்ப்புகள் எந்த தேதியில் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம சொல்றோம். ஏன்னா நமக்கு அடுத்தடுத்து நமக்கு மிக தீவிரமான காற்றழுத்த தாழ்வு மண்டலங்கள் உருவாக போகுது. மழை இதோட முடிய போறதில்லை, இனிமேதான் மழையே. நிறைய பேர் அப்பாடா வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சான்னு இப்பவே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு மழை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல புரட்டி போட்டிருக்குங்க. எங்க பார்த்தாலும் ஒரே வெள்ளக்காடாக இருக்கு. அவ்வளவுதானா ப்ரோ, வடகிழக்கு பருவமழை நவம்பர் மாதத்திலிருந்து முடிவடைதான் வேற கேட்குறாங்க. ஜனவரி மாதம் வரைக்கும் இருக்குங்க. வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் முடிவடையலாம் இல்லை. இந்த மழையே தாங்க முடியல. இன்னும் நமக்கு நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல வரக்கூடிய மழை இன்னும் நமக்கு ரொம்ப தீவிரமாக இருக்கும். இது ஆரம்பம்தான். ரொம்ப தெளிவுபடுத்தி நம்ம சொல்லிட்டோம், இது ஆரம்பம்தான். இனி வரும் நாட்கள் மழை எப்படி இருக்குங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. அடுத்த வருஷம் ஜனவரி பொங்கல் முடிஞ்சுதான் வடகிழக்கு பருவமழை முடிய போகுது. அதுக்குள்ளேயே அவசரப்படக்கூடாது. இந்த கொஞ்சம் மழையை பார்த்துட்டு முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அவசரப்படக்கூடாது. அடுத்த வருஷம்தான் நமக்கு வடகிழக்கு பருவமழை பொறுத்த வரைக்கும் முடிய போகுது. அதனால தமிழகத்தில் இரவு மற்றும் நள்ளிரவிலும் பெரும்பாலான மாவட்டங்களில் விட்டு விட்டு கனமழையினுடைய தீவிரம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைக்கு இரவு நள்ளிரவு நேரங்களில் கடலோர மாவட்டங்கள் திருவள்ளூர், காஞ்சிபுரம், சென்னை, செங்கல்பட்டு, வேலூர் மாவட்டம் இது போன்ற இடங்கள்ல விட்டு விட்டு கனமழையினுடைய தீவிரம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. வட தமிழ்நாடு தாங்க மாட்டியிருக்கு. ஏன்னா இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்ல கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கண்டிப்பாக பெய்யும். இரவு நேரங்களிலும் பலத்த மழை பொறுத்த வரைக்கும் உறுதியாக அதிகரிக்கும். அதிகாலை நேரங்களிலும் ஒரு சில இடங்கள்ல கனமழைக்கான வாய்ப்பு நிச்சயமாக இருக்கு. ஆனா இப்போ இன்னொரு பெரிய ஆபத்துக்குள்ள நம்ம மாட்டி இருக்கிறோம். அதையும் நம்ம என்னன்னு சொல்லிடுறோம். இந்த வானிலை அறிக்கை முடியும் போது என்ன ஆபத்துக்குள்ள நம்ம சிக்கி இருக்கிறோம் அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
வட தமிழக உள் மற்றும் வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை தொடர்ந்து நீடித்து வருகிறது. ஆகவே வட தமிழக உள் மாவட்டங்கள் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, Salem, நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு. ஈரோட்டில் கூட மழை வருமாங்கெல்லாம் சந்தேகமாக கேட்டாங்க. போய் பாருங்க, தண்ணீர் உபரி தண்ணி பொறுத்த வரைக்கும் திறந்தப்பட்டு திறக்கப்பட்டு வருது. ஈரோடு மாவட்டத்தில் அணை பகுதிகளெல்லாம் நிரம்பிக்கிட்டு இருக்கு, வேகமாக நிரம்பிக்கிட்டு இருக்கு. திருப்பூர் மாவட்டங்கள், ஈரோடு மாவட்டங்கள், அதே மாதிரி Salem மாவட்டத்திலும் பெரும்பாலான பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியிருக்கு. தொடர்ந்து உள் மாவட்டங்கள் தானேன்னு சொல்லி அஜாக்கிரதையாக விட்டுறாதீங்க. உள் மாவட்டங்களிலும் விட்டு விட்டு கனமழை கிடைக்கும். அப்போ தீவிரமான மழைங்கிறது திருவள்ளூர், சென்னை, வேலூர் இது போன்ற மாவட்டங்களில் சற்று வலுவான கனமழை, காஞ்சிபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் வலுவான கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக பதிவாகும். வட தமிழக கடலோர பகுதிகளான சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், புதுச்சேரி மற்றும் காரைக்காலிலும் கனமழைக்கான வாய்ப்பு இருக்கு. சில நேரங்கள் கொஞ்சம் வானம் மேகமூட்டமாக இருந்தாலும் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலை நேரங்களில் விட்டு விட்டு பரவலாக மழை தீவிரம் கண்டிப்பாக உண்டு. வட தமிழக கடலோர மாவட்டங்களில் பரவலாக மழை தொடர்ந்து நிச்சயமாக நீடிக்கக்கூடும். அடுத்ததாக டெல்டா மாவட்டத்தில் மழை கொஞ்சம் ஓய்வு கொடுக்க போகுது. அதாவது ரொம்ப கிடையாது, ஓரளவுக்கு மழை கொஞ்சம் ஓய்வு கொடுக்கும். மிதமான மழை மட்டும் தொடர வாய்ப்பு. தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில் மிதமான மழை மட்டுமே தொடர்வதற்கான வாய்ப்பு. சில இடங்களில் பகுதியாக கனமழையானது டெல்டா மாவட்டத்தில் பதிவாகும். இப்போ நமக்கு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்ததன் காரணமாக தெற்கு ஆந்திர பகுதிகளில் அதிக மழை வந்து இப்போ பதிவாகிட்டு இருக்கும். தெற்கு ஆந்திர பகுதிகள், அதே மாதிரி கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய தெற்கு பகுதிகள், இன்னும் நமக்கு வடக்கு திசை நோக்கி நகர நகர அந்த பகுதிகள் ஆந்திர மாநிலங்கள் அதிக மழை பொழிவு, அதி கனமழை முதல் அதீத கனமழையானது ஆந்திராவில் கண்டிப்பாக பதிவாகும். நமக்கு இப்போ மழை குறைய ஆரம்பிச்சிடும். அநேகமாக நாளைய தினங்கள், நாளை மறுநாளில் மழை தீவிரம் குறைய ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ஒரு தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகி மீண்டுமாக அக்டோபர் இருபத்தேழு, இருபத்தி எட்டு ஆகிய தேதிகளில் மிக கனமழை முதல் அதி கனமழையினுடைய தீவிரம் கடலோர மாவட்டத்தில் இருக்கும். அக்டோபர் இருபத்தேழு, இருபத்தெட்டு டேட் நோட் பண்ணிக்கோங்க. மழை வருதுனாலே பள்ளிகளுக்கு விடுமுறை தானே. அப்போ எந்தெந்த தேதிகளில் மழை வருதுங்கிற தேதியை குறித்து கொள்ளுங்க. அந்த நாட்களில் விடுமுறைக்கான வாய்ப்பையும் எதிர்பார்க்க முடியும். ஏன்னா நமக்கு அக்டோபர் இருபத்தேழு, இருபத்தெட்டு ஆகிய இரண்டு நாட்கள் அதி கனமழைக்கான வாய்ப்புகள் மீண்டுமாக தமிழக கடலோர மாவட்டத்திற்கு மட்டும் எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்களில் நமக்கு மழை வாய்ப்பு சற்று குறைந்து மீண்டும் மாத இறுதியில் கணிசமாக கனமழை பொறுத்தவரை கண்டிப்பாக அதிகரிக்கும். தென் மாவட்டங்களில் படிப்படியாக இயல்பு நிலை திரும்ப வாய்ப்பு. ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, Madurai, திண்டுக்கல்ல கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணீர் வடிய ஆரம்பிச்சிடும். கவலைப்படாதீங்க, தென் மாவட்டங்கள் அதிக மழை எங்களுக்கு தான் பதிவாச்சு. பதினஞ்சு சென்டிமீட்டர், அறுபது சென்டிமீட்டர், ஐம்பது சென்டிமீட்டர்னு பதிவாகியிருக்கு ப்ரோ.
ஒரே நாளில், ரெண்டு நாளில், மூணு நாளில் அதிக மழை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பதிவாயிருக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் தொடர்ந்து கவலைப்பட்டீங்க. தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய தண்ணீர் எல்லாம் வடிய ஆரம்பிச்சிடும். கவலைப்படாதீங்க, தென் மாவட்டத்தில் பிரச்சனை இல்லை. இதுக்கு அடுத்து மழை தீவிரம் குறைஞ்சிரும். தென் மாவட்டத்தில் அதிக அளவு மழைக்கான வாய்ப்பு இனி இருக்காது. ஏன்னா வங்கக்கடலில் வருகிற நாட்களில் உருவாகிற தாழ்வு பகுதியும் வடக்கு வடமேற்கு திசை அப்படிங்கிறதுனால தென் மாவட்டங்கள் தப்பிச்சுதுங்க. அதனால இருக்கிற தண்ணீர், மழை தண்ணீர் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வடிய ஆரம்பிச்சு ஒரு நல்ல ஒரு இயல்பு நிலைங்கிறது தென் மாவட்டங்கள் மதுரை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய பகுதிகள் சீக்கிரமாக இயல்பு நிலை திரும்பும். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழைக்கான வாய்ப்பு. நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி போன்ற இடங்களில் தேனி மற்றும் தென்காசி போன்ற இடங்களில் விட்டு விட்டு பரவலாக மிதமானதிலிருந்து கனமழை. பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா அது வட தமிழ்நாடாக தான் இருக்கணும். ஏன்னா வட தமிழ்நாட்டில் தான் மழை தொடர்ந்து நாளைய தினங்கள் வரைக்கும் நீடிக்க போகுது. இந்த திருவள்ளூர் பக்கம், சென்னை பக்கம், அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை இந்த பக்கம் தான் நமக்கு மழை வாய்ப்புகள் இரவு, நள்ளிரவு, அதிகாலையில் கொஞ்சம் வலுவான மற்றும் அதிக மழை பொழிவாக இருக்க போகுது. அதனால விடுமுறைன்னு எதிர்பார்த்தா வட தமிழ்நாடு கொஞ்சம் எதிர்பார்க்கலாம். மற்றபடி தென் தமிழகம், மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், வட தமிழக உள் மாவட்டங்களில் விடுமுறைக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவாக பார்க்கப்படுது. ஏன்னா மழை தீவிரமும் இங்கெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சு போயிடும். ஆகவே வட தமிழ்நாட்டினுடைய கடலோர மற்றும் வட தமிழக உள் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வடக்கு பகுதிகளில் ஆங்காங்கே, அது அந்த வேலூர், திருப்பத்தூர் போன்ற இடங்கள்ல மட்டும் தொடர்ந்து மழை எதிர்பார்க்க முடியும். மேற்கு தொடர்ச்சியில இன்னும் நமக்கு மழை வருமா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. அதுக்காக நமக்கு தென்மேற்கு பருவமழையில மட்டும்தான் நீலகிரியில மழை வரும், வடகிழக்கு பருவமழையில எங்களுக்கு ஒரு சொட்டு கூட மழையே வராது அப்படிலாம் வந்து கதை விட்டாங்க கமெண்ட் செக்ஷன்ல. அதனால இப்படிலாம் நீங்க கமெண்ட் பண்ண வேண்டாம். நிறைய பேர் சொல்றது என்ன அப்படின்னா, தென்மேற்கு பருவமழையில மட்டும்தான் ப்ரோ எங்களுக்கு நிறைய மழை கிடைக்குது, வடகிழக்கு பருவமழையில இல்லைன்னு சொல்லியிருந்தீங்க. பார்த்துருப்பீங்க கடந்த ஒரு வாரமாக தேனி மாவட்டத்தில் எந்த அளவுக்கு மழை தீவிரமாக இருந்தது, கோயம்புத்தூர்ல, நீலகிரியில நிறைய இடங்கள்ல மழை தீவிரங்கள் அதிகமாக பதிவாச்சு. கடலோர மாவட்டத்தில் எப்படி மழை பெய்யுதோ அதே மாதிரி தாங்க மேற்கு தொடர்ச்சியிலையும் நமக்கு இந்த அக்டோபர்ல மழை பதிவாயிருக்கு. நீங்க ஒரு நாள் மழையை வச்சு பேசக்கூடாது. இந்த மாதம் முழுவதுமாக எவ்வளவு மழை மாவட்டத்துல பதிவாகியிருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம பார்க்கணும். அப்படி பார்க்கும்போது தமிழ்நாட்டுல அக்டோபர் மாதத்துல ரெண்டு மடங்கு மழை பொழிவு நிறைய மாவட்டத்துல பதிவாயிருக்கு. நூறு சதவீதம் கூடுதலாகவே மழை பொறுத்த வரைக்கும் நிறைய மாவட்டங்கள்ல இந்த அக்டோபர்லேயே பதிவாயிருக்கு. வரலாறு காணாத கனமழையும் தீவிரமாகி இருக்கிறது. அப்போ ஒரு மாதத்தினுடைய மழை அளவு எடுத்து பார்க்கும்போது சராசரியாக பெய்ய வேண்டிய மழையை விட அதிகமாகவே நம்ம தமிழ்நாட்டில் வந்து பதிவாயிருக்கு. போதும் என்கிற மழையை விட இன்னும் கூடுதலாகவே நமக்கு மழை பொழிவும் கொட்டி தீர்த்திருக்கு. இன்னும் நவம்பரே வரல, இன்னும் என்னென்ன நிலைமைகள் தமிழ்நாட்டில் இருக்க போகுதுன்னு தெரியல. கடலுடன் கடலாக கரைய போகிறதா சென்னை அப்படிங்கிறதும் தெரியலங்க. பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நீங்கள் நண்பர்களே மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.